Guhan பரதனை பார்த்து போற்றுகிறான். நான் சாதாரணமானவன், எனக்கு அதிகமான அளவுக்கு கல்வி அறிவு என்பது இல்லை. நான் எப்படி உன்னை புகழ்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை. சூரிய குலத்தில் உதித்த உங்களுடைய மரபினை சார்ந்த மற்றைய அரசருடைய புகழ்களையெல்லாம் சூரியனானது எப்படி மற்றைய ஒளிகளையெல்லாம் தவிர்க்கின்ற ஒரு நிலையைப் போல உன்னுடைய முன்னோருடைய பெருமைகளையெல்லாம் உன்னுடைய புகழாக ஆக்கி கொண்டாயே, உயர்குணத்து உறவு தோளாய் என்பதாக புகழ்கிறான். அதற்கு பின்னாலே பரதன் கேட்கிறான் குகனிடத்திலே, ராமனும் இலக்குவனும் எப்படி இருந்தார்கள் என்று கேட்கிறான். ராமனை பற்றி சொன்ன பின்னாலே இலக்குவனை பற்றி சொல்லுகிறான். அங்கே பிரானும் பிராட்டியும் உள்ளே அந்த குடிலிலே தூங்கும் பொழுது வெளியே நின்று கொண்டு எப்பொழுது பார்த்தாலும் நீண்ட பெருமூச்சினை விட்டுக்கொண்டு கண்களிலே நீரை கொட்டிக்கொண்டு கண்கள் என்பதை இமைப்பமே இமைப்பதே இல்லாத நிலையில் எப்பொழுதும் அவனை பாதுகாத்து கொண்டே இருந்தான் என்பதாகச் சொல்கிறான். இதை கேட்டுவிட்டு பரதன் ஆழ்ந்த வருத்தம் அடைகிறான். ராமனுக்கு இளையவர்கள் என்று சொல்லிக்கொண்டு மூ ஒத்த தோற்றத்தோ என்று இருக்கிறோமே தவிர நான் அவனுக்கு எல்லா விதமான துன்பத்திற்கும் ஆளாகிவிட்டேன். ஆனால் இலக்குவ பெருமானோ அந்த துன்பத்தையெல்லாம் துடைப்பதற்கு நின்றதைப் போல இருக்கிறானே என்பதாகச் சொல்லி வருத்தத்தை வெளிப்படுத்துகிறான். பின்னாலே அங்கே இருக்கக்கூடிய கோசலை, கைகேயி, சுமித்திரை இந்த மூன்று பேரையும் பார்த்து இவர்கள் யார் என்று குகப்பெருமான் பரதனிடத்திலே கேட்கிறான். அப்பொழுது சொல்லுகிறான், இங்கே நிற்கிறாளே இந்த பெருமாட்டி, இந்த பெருமாட்டி தான் தசரதனுடைய மூத்த மனைவி. இவள் இந்த மூன்று உலகத்தையும் ஈன்றவனாக இருக்கக்கூடிய பிரம்மதேவனை ஈன்றவனாக விளங்கக்கூடிய ராமனை பெற்றவள். ஆனால் ராமனை பெற்றதாலே அடைய வேண்டிய பெருமையெல்லாம் நான் பிறந்ததாலே இழந்த பெரியாள் என்பதாகச் சொல்கிறான்.
சுற்றத்தார் தேவரோடும் தொழ நின்ற கோசலையை தொழுது நோக்கி கொற்றத்தார் குரிசில் குகன் இவர் யார் என்று குகன் வினவ கோக்கள் வைகும் முற்றத்தான் முதல் தேவி மூன்று உலகும் ஈன்றானை முன் ஈன்றானை பெற்றத்தால் பெரும் செல்வம் யான் பிறத்தலால் துறந்த பெரியாள் என்றான். இப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டிய கோசலையானவள் நான் பிறந்ததாலே அந்த பெருமையினை இழக்க நேரிட்டது என்பதாக வேதனைப்படுகின்றான். உடனே கோசலையினுடைய பாதார விந்தங்களிலே கீழே விழுந்து அழுகிறான் குகன். பெருமாட்டி கோசலை கேட்கிறார், இவன் யார் என்று கேட்கிறார். உடனே அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மையை பாருங்கள். இவன் ராகவனுக்கு இலக்குவர்க்கு இளை துணைவன், ராகவனுக்கு துணைவன், இலக்குவர்க்கும் இளையவர்க்கும் எனக்கும் மூத்தான் என்று சொல்லுகிறான். எவ்வளவு சிறப்பான அண்ணன் தம்பிகளாக இவர்கள் விளங்குகிறார்கள் என்பதை இந்த பாடல் விளக்குகிறது. ராமன் முதலிலே என்ன சொன்னான் குகனை பார்த்து, நீ என்னுடைய தம்பி மாதிரி, இங்கே நிற்கக்கூடிய பிராட்டியானவள் உனக்கு கொழுந்தியைப் போல என்று சொன்னான் அல்லவா? அதே மாதிரியான உணர்வுகள் இங்கே பரதனிடத்திலும் இருக்கிறது. அவன் சொன்னான், என்றலுமே அடியின் மிசை நெடிது வீழ்ந்து அழுவானை இவன் யார் என்று கன்று பிரி காராவின் துயருடைய கொடி வினவ கழல்கால் மைந்தன் இன் துணைவன் ராகவனுக்கு. என்னுடைய பெருமானாக விளங்கக்கூடிய ராமபிரானுக்கு இவன் நல்ல துணைவன். அப்புறம் சொல்றான், இலக்குவர்க்கும் இளையவர்க்கும் எனக்கும் மூத்தான். அந்த தம்பி என்ற உணர்வோடு அவனை பார்க்கிறான். இலக்குவர்க்கு துணைவன், ஆனால் எனக்கும் இலக்குவர்க்கும் இளையவர்க்கும் மூத்தான் என்பதாக சொல்கிறான். எந்த அளவுக்கு பாசத்தை கொட்டி அவன் காட்டுகிறான் என்பது இந்த பாடலில் இருந்து தெரிகிறது. அடுத்தாற் போல நிற்கக்கூடிய கைகேயை கேட்கிறான், இது யார் என்று. அப்ப சொல்றான், ஐயோ இவளை தெரியாதா உனக்கு? எல்லா விதமான துன்பங்களுக்கும் காரணமானவள், பழியை வளர்ப்பதே தன்னுடைய செயலாக முக்கியமான குறிக்கோளாக கொண்டிருக்கக்கூடியவள், எந்த விதமான வருத்தமும் வேதனையும் இல்லாமல் இருக்கிறாளே, இவளை உனக்கு தெரியாதா என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறான். படரெல்லாம் படைத்தாளை பழி வளர்க்கும் செவிலியை தன் பாழ்த்த பாதி குடரிலே நெடுங்காலம் கிடந்தேற்கும் உயிர்ப்பாரம் குறைந்து தேய உடலெல்லாம் உயிரிலாய் எனத் தோன்றும் உலகத்தே ஒருத்தியன்றோம். இடரிலா முகத்தாளை அறிந்திலையேல் இன்னின்றாள் என்ன என்றாள், இவதாயா என்னை பெற்று தொலைச்சவ என்பதாக வேதனையின் வெளிப்பாடுகளை அப்படியே கொட்டுகிறான். எவ்வளவு தூரத்திற்கு தன்னுடைய ஆத்திரம் அந்த கைகேயின் மேல் இருக்கும் என்பதை அருமையாக சொல்லுகிறான். அப்போ அடுத்தாற் போல இனி நாம் என்ன செய்யலாம் என்று சொல்லி எண்ணும் பொழுது இவர்கள் எல்லோருமாக சேர்ந்து நம்முடைய பெருமான் ராமன் எங்கே இருக்கிறானோ அவர்களை சென்று அடைவோம் என்று எண்ணி சொல்லி அங்கே இருந்து புறப்படுகிறார்கள். அப்ப இப்பவும் அதே மாதிரியான கூட்டம், அதே புழுதி புயல் இப்படி கிளம்பும் பொழுது தள்ளி இருந்து இலக்குவன் பார்க்கிறான். அப்படி பார்க்கும் பொழுது அவனுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. மீண்டும் நம்முடைய ராமபிரானுக்கு இடையூறு செய்வதற்காகத்தான் இவர்களெல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்களோ என்று எண்ணி அவன் வேதனையினாலே துடிக்கிறான். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், இந்த பரதன் இங்கே வந்து சண்டையிடுவானேயானால் அவனை நான் ஒழித்து கட்டி விடுவேன் என்பதாக ஆர்ப்பாட்டமாக பேசுகிறான். அப்ப சொல்றான், ஐயோ, என்னுடைய பரதனை பற்றி நீ அப்படி நினைக்கலாமா? எப்பேற்பட்டவன் பரதன்? தர்ம தேவதையாக வல்லவா வழங்குகிறான். அவன் செம்மையின் ஆணி அல்லவா? நீ அவனை தெரிந்து கொள்ளாமல் சரியாக புரிந்து கொள்ளாமல் பேசுகிறாயே. அங்கிருந்து என்னை பார்ப்பதற்காக வருகிறானே தவிர படையெடுத்து வரவில்லை என்பதாக அழகாக சொன்னான். சேணுயர் தர்மத்தின் தேவை செம்மையின் ஆணியை அன்னது நினைக்கல் ஆகுமோ? பூணியல் மொயம்பினாய் போந்தது ஈண்டு என்னை காணிய இது பின்னும் காண்டியால்.